அதே மாதிரி இங்கே இல்லை, நான் கத்தாரில் இருக்கிறேன். கத்தார்லேயுமே ஒரு பாகிஸ்தானி ஃப்ரெண்டு. எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க, நீங்கள் எதுக்கு பாகிஸ்தானிக்கெல்லாம் போய் ஹெல்ப் பண்ணுறீங்கம்பாங்க. அந்த பொண்ணுக்கு டெலிவரியாக இருக்கட்டும், அந்த பொண்ணுக்கு ஒரு சர்ஜரி, அந்த பையனுக்கு பக்கார் அலி அவன் பேர், அவனுக்கு ஒரு கண்ணில் சர்ஜரி, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் ஃபுல்லாக இருந்தோம். அவன் நான் தான் தோளில் கை போட்டு கூட்டிட்டு வீட்டில் கொண்டு விடுவேன். அவன் சொல்லுவான், என்னை வந்து எல்டர் சிஸ்டர்மா. அவன் வந்து யாருன்னே தெரியாது. நான் ஃபஸ்ட்டு ஊருக்கு போகிறேன் 2015 போச்சொல்ல என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவன் நல்லா பேசுவான். அவன் வந்து கிட்டத்தட்ட எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் தாண்டி இருக்கிறான். ஸோ அவனை பார்த்துட்டு வருவான். நான் பாகிஸ்தானிப்பா, வேண்டாம், நான் வரல அப்படின்னேன். நீ வா அப்படின்ட்டாங்க. போனால் அவனுக்கு செகண்ட் பேபி கன்சீவாக இருக்கிறாங்க, பார்க்க போயிருந்தோம். அவங்க அக்காலாம் வந்திருக்காங்க பாகிஸ்தான்லேருந்து. ஸோ அன்றைக்கி பார்த்துட்டு அவங்களுடைய கல்ச்சர் உணவெல்லாம் கொடுத்தாங்க. எனக்கு இஷ்டமே இல்லை, பட் கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். பட் அந்த பொண்ணு நல்லா பேச ஆரம்பிச்சா, என்கிட்ட ஃபோனில் பேச ஆரம்பிச்சா, இங்கிலீஷில் தான். ஸோ எனக்கு அந்த பொண்ணு என்னை சிஸ்டர் சிஸ்டர்னு சொல்ல சொல்ல கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா தேர்ட் பேபி ஆகட்டும், அடுத்து ஃபோர்த்து ஃபிஃப்த்தெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க, செட்டில் ஆகிட்டாங்க அமெரிக்காவில், அங்கே பிறந்துச்சு. அப்புறம் நல்லா ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆயாச்சு. ஸோ என்ன ஒரு இன்சிடென்ட்னாலும் எது ஒரு தேவைன்னாலும் உடனே எங்களுக்கு தான் கால் பண்ணுவாங்க, நாங்கள் தான் போவோம். அதனால எல்லாருமே நக்கல் பண்ணுவாங்க எங்களை, சோஷியல் சர்வீஸ் சென்டர்னு சொல்லி வச்சிருங்க வீட்டில் அப்படிம்பாங்க.
இப்போ வந்து நீங்கள் உங்களை நான் பல வருஷமாக நன்றாக அறிவேன். உங்ககிட்ட நான் பார்த்தது நீங்கள் உங்கள் உறவினர்களுக்கு நிறைய உதவி செய்கிறீங்க, அதை நான் பார்த்துருக்கிறேன். அது ஒரு ஆச்சரியமான விஷயம். அது வந்து ஒரு சராசரியாக இவ்வளோ உதவி செய்ய மாட்டாங்க ஒரு சராசரி நபர். நீங்கள் வந்து ரொம்ப எல்லாருக்கும் பண உதவி மட்டுமல்ல, உங்களுடைய நேரத்தையும் நீங்கள் செலவு பண்ணுறீங்க. போய் அவங்கள போய் பார்ப்பீங்க. ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்கு மருத்துவமனையில் அவங்க இருந்தாங்கன்னா அவங்க கூட போய் உதவியாக இருப்பீங்க. இப்போ இந்த ஒரு சுபாவம் அல்லது இந்த ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
இது எனக்கு ஃபஸ்ட்ல இருந்தே பிரதர், எங்கள் அம்மா அப்படி தான். அதே மாதிரி எங்கள் பெரியக்காவும் நல்லா ஹெல்ப் பண்ணுவாள். அப்படியே ஸ்கூலில் படிக்க சொல்லி அப்படி தான், ஸ்கூல்லேயும் யாருக்கும் முடியலைன்னு நான் உடனே ஹெல்ப் பண்ணுவேன். அதே மாதிரி இங்கே இல்லை, நான் கத்தாரில் இருக்கிறேன். கத்தார்லேயுமே ஒரு பாகிஸ்தானி ஃப்ரெண்டு. எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க, நீங்கள் எதுக்கு பாகிஸ்தானிக்கெல்லாம் போய் ஹெல்ப் பண்ணுறீங்கம்பாங்க. அந்த பொண்ணுக்கு டெலிவரியாக இருக்கட்டும், அந்த பொண்ணுக்கு ஒரு சர்ஜரி, அந்த பையனுக்கு பக்கார் அலி அவன் பேர், அவனுக்கு ஒரு கண்ணில் சர்ஜரி, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் ஃபுல்லாக இருந்தோம். அவன் நான் தான் தோளில் கை போட்டு கூட்டிட்டு வீட்டில் கொண்டு விடுவேன். அவன் சொல்லுவான், என்னை வந்து எல்டர் சிஸ்டர்மா. அவன் வந்து யாருன்னே தெரியாது. நான் ஃபஸ்ட்டு ஊருக்கு போகிறேன் 2015 போச்சொல்ல என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவன் நல்லா பேசுவான். அவன் வந்து கிட்டத்தட்ட எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் தாண்டி இருக்கிறான். ஸோ அவனை பார்த்துட்டு வருவான். நான் பாகிஸ்தானிப்பா, வேண்டாம், நான் வரல அப்படின்னேன். நீ வா அப்படின்ட்டாங்க. போனால் அவனுக்கு செகண்ட் பேபி கன்சீவாக இருக்கிறாங்க, பார்க்க போயிருந்தோம். அவங்க அக்காலாம் வந்திருக்காங்க பாகிஸ்தான்லேருந்து. ஸோ அன்றைக்கி பார்த்துட்டு அவங்களுடைய கல்ச்சர் உணவெல்லாம் கொடுத்தாங்க. எனக்கு இஷ்டமே இல்லை, பட் கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். பட் அந்த பொண்ணு நல்லா பேச ஆரம்பிச்சா, என்கிட்ட ஃபோனில் பேச ஆரம்பிச்சா, இங்கிலீஷில் தான். ஸோ எனக்கு அந்த பொண்ணு என்னை சிஸ்டர் சிஸ்டர்னு சொல்ல சொல்ல கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா தேர்ட் பேபி ஆகட்டும், அடுத்து ஃபோர்த்து ஃபிஃப்த்தெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க, செட்டில் ஆகிட்டாங்க அமெரிக்காவில், அங்கே பிறந்துச்சு. அப்புறம் நல்லா ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆயாச்சு.
ஸோ என்ன ஒரு இன்சிடென்ட்னாலும் எது ஒரு தேவைன்னாலும் உடனே எங்களுக்கு தான் கால் பண்ணுவாங்க, நாங்கள் தான் போவோம். அதனால எல்லாருமே நக்கல் பண்ணுவாங்க எங்களை, சோஷியல் சர்வீஸ் சென்டர்னு சொல்லி வச்சிருங்க வீட்டில் அப்படிம்பாங்க. பிள்ளைகளை கொண்டு எங்கள் வீட்டில் விட்டுட்டு போகிறது. இடையில கூட ஒரு சர்ஜரிலாம் நடந்துச்சு ஒய்ஃபுக்கு. அப்போது ஹமத் ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் போட்டாச்சு. அந்த பையன் அப்போ துபாய்க்கு போயிட்டான் அவங்க அண்ணன் வீட்டுக்கு. எங்ககிட்ட ஜபா நீ பார்த்துக்கோன்னு போயிட்டாங்க. எமர்ஜென்சியாக சர்ஜரி பண்ணணும், கையில் 2 கிட்ஸு, ஒன்று 2 வயசு, ஒன்று 1 வயசு. நான் தான் வீட்டில் கூட்டு வந்து வச்சு பார்த்து அடுத்த நாள் வந்து சர்ஜரியோடு வந்து அவன் டேக் ஓவர் பண்ணான். ஓகே, அது அது என்னமோ தெரில, அந்த அந்த ஹெல்பிங் மைண்ட். அப்போ எங்கள் அம்மா கிட்ட, எங்கள் அம்மா நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க எல்லாத்துக்கும். அது ஆனால் அது காட்ஸ் Grace, அது நான் ஒரு கிஃப்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். அது எனக்கு வந்து வரங்கள் அது அப்படி ஆண்டவர் ஒன்று கொடுத்துருக்கிறாருன்னு தெரியல. கோவமாக இருக்கும், ஆனாலும் அந்த இடத்துல விட்டு நம்ம செஞ்சிடணும், அந்த ஒரு வைராக்கியம் வந்துடும். செய்ய நம்மளால முடியும், எனக்கு உடம்பு பயங்கரமாக பெயின் இருக்கும், ஆனால் இல்லை நம்ம செஞ்சிடணும், செய்ய முடியும் அப்படின்ற ஒரு இதில் செய்வேன். அது ஓன் வில்லு மாதிரி சொல்ல முடியாது, அப்படி செஞ்சிடணும், முடியும், நம்மளால என்ன முடியாமல் இருக்கு செஞ்சிருவோம்.
இப்போ உங்களுக்கு ஒரே மகன். பொதுவாக வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க தங்களுடைய பிள்ளைங்களை எப்படியும் நீட்டு எழுத வச்சு ப்ரைவேட்டில் 1 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஆகிலும் அவனை டாக்டர் ஆக்கணும்னு தான் நினைப்பாங்க.
ஆமாம்
நீங்கள் வந்து அப்படி ஒரு பிரயாசம் எடுக்கலை எனக்கு தெரிஞ்சு. அப்படி ஒரே மகனை அப்படி பணத்தினால பெரிய படிப்பு படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்காம நீங்கள் வந்து உங்களுடைய வருமானத்தில் ஒரு பகுதியை நண்பர் உறவினர்களுக்கு அதிகமாக உதவி செய்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அது எப்படி உங்கள் மகன் அதை ஏற்றுக்கிட்டாப்லையா?
ஆமாம், அவன் ஒன்றுமே சொல்ல மாட்டான் பிரதர். அவன் இப்படி தான் எனக்கு பைசா கொடுத்து தான் முதல்ல அவன் சொல்லிட்டான், நான் பைசா கொடுத்து போக மாட்டேன்ட்டான். ரெண்டாவது நீங்கள் சொன்னீங்க நான் நீட் படிக்கிறேன், பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா. மூணாவது நான் டென்டல் கிடச்சிது, டென்டலுக்கும் 8 lakhs தான், இங்கேயும் கிட்டத்தட்ட 4 lakhs கிட்ட வந்துச்சு. ப்ளஸ் ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாம் சேர்த்தா 7 lakhs. எனக்கு போகலாம் படிக்கலாமா அப்படின்ட்டான். எனக்கு ஜெனட்டிக் தான் போகணும், ரிசர்ச்சில் போகணும் ஆசை இருக்குன்னா சரி ஓகே. ஆனால் எனக்கு பயங்கர ஆசை, எங்கள் சர்ச்சில் உள்ள சிஸ்டர்ஸ் எல்லாம் சரி, சண்டே கிளாஸில் உள்ள அக்காலாம் சரி, எப்படியாவது ஒரு பையனை வச்சுருக்கீங்க ஏஞ்சல், டாக்டருக்கு படிக்க வைங்க, ஒரு பையன் தானே நகையாக போட போகிறீங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டில் வந்து ஸ்டபானாக சொல்லிட்டாங்க, 1 கோடி நம்ம கெட்டினா நம்ம தெரு கோடிக்கு வந்துட முடியாது அப்படின்ட்டாங்க. அதனால் அதுக்கு போகலை. அதில் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், அதை கொண்டு அவ்வளவு டொனேஷன்லாம் கொடுக்க முடியாது.
இல்லை, சிலர் வந்து வெளிநாடுகளில் கொண்டு போய் படிக்க வைக்கிறாங்க, அதில் அவ்வளோ செலவாகாது.
ஆமாம் ஆமாம்
அதில் ஒரு கால்வாசியோ ஒரு 3ல் ஒரு பாகமோ செலவாகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பிலிப்பைன்ஸ் மாதிரி நாடுகளில்
ஜார்ஜியா நிறைய, யூரோப் நிறைய போகிறாங்க.
அந்த
ஆனால் அது வந்து வேல்யூ இல்லைன்னு சொல்கிறாங்க.
மாதிரி படிக்க.
திருப்பி வந்தாலும் இங்கே வந்தாலும் எக்ஸாம் எழுதணும். இன்னொன்று எங்கள் வீட்டை சொல்லுவாங்க, நீ வெறும் MBBS முடித்தா அடுத்தது பிஜி பண்ணணும், அடுத்து பிஜி முடித்தா அது ஸ்பெஷாலிட்டி பண்ணணும், அப்புறம் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி, அதெல்லாம் தேவையே இல்லை நம்மளுக்கு. அது ரொம்ப செலவுன்றதை விட வருஷமும் கூட போய்கிட்டு இருக்கும். அவனுக்கு முதல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நீ ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாதன்றுவாங்க. அதனால நான் விட்டுட்டேன் அப்படி.
இப்போ இன்னொன்று நான் உங்ககிட்ட கவனித்தேன், நீங்கள் கொஞ்சம் சிக்கனமான நபரும் கூட. உங்களை கஞ்சத்தனம்னு சொல்ல முடியாது, ஆனால் நீங்கள் சிக்கனமாக இருக்கீங்க. உங்கள் மகன் அதை விட பயங்கரமான சிக்கனம்.
அவன் ரொம்ப அப்படி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கிடையாது பிரதர், எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கிடையாது.
ஆமா, அது எப்படி இந்த சிக்கன குணம் உங்களுக்கு?
இல்லை, நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே கத்தாருக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே இருக்க சொல்லியே என் பையனுக்கு சின்ன பிள்ளையிலேருந்து சொல்லிக் கொடுப்பேன். அப்பா வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்கன்னு பேர், அப்பா கஷ்டப்படுறாங்க பார்த்துக்கோ, அங்கே ஒன்றும் அப்பாவுக்கு சம்பளம் சும்மா வரலன்னு. அதே மாதிரி இப்போ வரைக்கும் அப்படிதான். என்ன அதனால எதுவுமே ஆடம்பரமாக எதுவுமே என்கிட்ட கேட்டதே கிடையாது. அவன் இது வாங்கித்தாங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்கவே மாட்டான். இப்போ ரீசெண்டாக தான் ஒரு வாட்ச் மாத்திரம் வாங்கி, மற்றபடிக்கு எல்லாமே நாங்கள் ஓரளவு செஞ்சிடுவேன். அப்படி ரொம்பலாம் அப்படி ஆடம்பரமாக கொடுக்கணும் நாங்கள் நம்மளும் இப்படி இருக்க மாட்டோம்ல, அதை பார்க்குறான்ல, பார்த்துட்டு அவனும் கேட்க மாட்டான். அவங்க அப்பா அப்படி ஆசைப்பட மாட்டாங்க, நானும் அப்படி ஆசைப்பட மாட்டேன்.
இப்போ நீங்கள் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மிசியாலஜி, அதான் அந்த FMBB உடைய எக்ஸ்டென்ஷன் சென்டர், அந்த போர்டு நடத்தின BTHA நீங்கள் படிச்சீங்க.
ஆமாம் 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 படிச்சேன். ஆமாம்.
அது உங்களுக்கு ஊழியத்துக்கு நடைமுறை வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருந்துச்சா?
இல்லை, ஆக்சுவலாக அதில் வந்து இவ்வளோ சாப்டர்ஸ், இவ்வளோ புக்ஸ் இருக்குது, இவ்வளோ இருக்குதா, ஊழியத்துக்கு போகிறதுக்கு இவ்வளோ படிக்கணுமா அப்படின்றது அது போனால் தான் தெரிஞ்சுது. பட் அது ஒன்று தான் காரணமான இல்லை, அது ஒரு பார்ட் தான். அதுக்கடுத்து நம்ம உட்காந்து நம்ம நடைமுறைப்படுத்தினாதான் உண்டு. நம்ம வீட்டில் உட்காந்து வாசிக்கணும். ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது தான். அது வந்து எனக்கு அது உதவுமான்னு கேட்டால் இல்லை இல்லை, திருப்பி நான் உட்காந்து வாசித்தேன். அந்த புக்கு இருக்குது, நம்ம ரெஃபர் பண்ணிக்கலாம், தெரியாததுக்கு நம்ம பார்த்துக்கலாம். நிறைய ஆத்தர்ஸ் எழுதின புக்கு தான் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பட் நம்ம உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்மளும் வாசிக்கணும். அது டைப், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஊழியம்னா இந்த ஊழியம் இந்த ஊழியம், ஒவ்வொரு ஊழியத்துக்கு டைப் இருக்குது, அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது, எப்படி இருக்கணுன்றதை நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்க. அது ஒரு பார்ட்டு. நம்ம அப்படி போகலை, நம்ம பண்ணக்கூடிய சின்ன பிள்ளைகள் ஊழியம், அதுக்கு நம்மளுக்கு Bible வாசிக்கணும், அவ்வளோதான். மற்றபடி நான் அது ரெவரண்டாக போகணும் அப்படின்ற எண்ணத்தோட படிக்கிறேன். நமக்கு ஒரு டிகிரி முடிக்கணும். நான் வந்து ஆண்டவர்கிட்ட நான் ஒரு டிகிரி முடிக்காமல் இருக்கேனேன்னு யோசித்தேன். பட் நான் டிகிரி முடித்தேன், அதையும் எனக்கு போட முடியல. ஏன்னா இப்போதைக்கு என்னோட பேர் வந்து பழைய பேர் தான், நான் ஞானஸ்நானம் எடுத்த பேர் வந்து நான் எங்கேயுமே போட முடியாது. ஸோ அந்த பேர் தான். எங்கள் வீட்டுக்காரங்க முதல்ல பேரை மாற்றக்கூடாதுன்ட்டாங்க. ஃபஸ்ட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் எந்த இடத்துலையும் உன் பேர் ஏஞ்சலின்ற பேர் வரக்கூடாது, ஏன்னா அது தேவையில்லை எனக்கு. இது உனக்கு உன்னோட பேர் தானே இது, அந்த பேர் சொல்லி கூப்பிட்டா என்ன பேர் ஒன்றும் இப்போ தடை பண்ண போகிறீங்க, கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்ல போகிறாங்களா? கிடையாது. இல்லை, அவங்க பாட்டில் அவங்க ஞானஸ்நானம் கொடுத்தா தாலி கட்ட போகிறாங்க, கொடுத்துட்டாங்க, முடிஞ்சது. அந்த பேர் யூஸ் பண்ண வேண்டாம். அதனால எல்லா இடத்துலையுமே வடிவுண்டா இருக்கும்.
இப்போ சர்ச்சை ரெக்கார்டில் கூட அப்படிதான் இருக்கும்.
சர்ச்சில் வந்து நான் அது ஏஞ்சலின் தானே இருக்கும், அது வந்து ஞானஸ்நான பேர் அங்கே இருக்குது. மற்றபடி ஸ்கூல், தம்பி ஸ்கூல் சர்டிஃபிகேட்டு எல்லாமே என்னுடைய பழைய பேர் தான்.
இப்போ
ஆனால் எங்கள் வீட்டில் மற்ற எல்லாரும் மாற்றிட்டாங்க, நான் என்ன தவிர எல்லாரும் மாற்றியாச்சு. இப்போதைக்கு நான் கசட்டில் கூட மாற்றிட்டேன்.
இப்போ கெசட்டில் மாற்றிட்டீங்க.
கசட்டில் மாற்றினா சர்டிஃபிகேட்டில் மாற்ற முடியல, பாஸ்போர்ட் ஆஃபீஸில் போனால் மாற்ற முடியாதுன்ட்டாங்க. ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்குதோ அதை தான் போட முடியுன்ட்டாங்க. ஸோ அதனால் எதுக்கு போட்டு தேவையில்லாத இவங்க முதல்ல கல்யாணம் முடிஞ்ச ரேஷன் கார்டு எடுக்க சொல்லையே பழைய பேர் தான் கொடுத்தாங்க, புது பேர் கொடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. நான்
இப்போ அதே மாதிரி உங்கள் அம்மாவு மேலே நீங்கள் வச்சிருக்கிற ஒரு ஒரு பாசம், ஒரு பொறுப்பு. ஏன்னா அதையும் நான் பார்க்குறேன். அவங்களுக்காக நீங்கள் அடிக்கடி கத்தார்லேருந்து இங்கே வரீங்க. அவங்களுக்காக இங்கே உங்கள் கணவரை கொஞ்ச நாள் விட்டுட்டு அவங்களோட இருந்து அவங்களுக்கு உதவி செய்கிறீங்க. ஒரு அம்மாவை நம்ம பார்க்கணுன்ற ஒரு பொறுப்புணர்வு உங்களுக்கு இருக்குது. இது எப்படி உங்களுக்குள்ள வந்துச்சு?
இல்லை, அது வந்து நிஜம் முன்னாடியெல்லாம் இருந்த மாதிரி கொஞ்சம் சண்டை போட்டிருப்பேன், சத்தம் போடுவேன். நீங்கள் எங்கள் அக்கா கிட்டலாம் எல்லாத்துக்கிட்டையும் போய் நின்று நீங்கள்லாம் பார்க்கணும் சண்டை போட்டிருப்பேன். இப்போ இல்லை, யார் எங்கள் வீட்டுக்காரன் கற்றுக் கொடுத்தது எனக்கு, அவங்க சொல்லி கொடுத்தது தான். நீ என்ன பண்ணுறியோ அதை உன் பிள்ளை பார்ப்பான் ஃபஸ்ட்டு, அது ஒன்று சொன்னது. நீ என்னென்ன காரியங்கள் செய்கிறியோ உன் பையன் அதை பார்த்துக்கிட்டு இருக்கான். ரெண்டாவது அது உன்னுடைய பொறுப்பு. 5 பேர்னா 5 பேர் தான் பார்க்கணும் கட்டாயம் கிடையாது. உன்னோட பொறுப்பை நீ பார்க்கணும், நீ பார்த்துக்கணும் தான். இன்னொன்று நம்மளுக்கு பார்க்கக்கூடிய அளவுக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. என்ன நினைக்கிறேன், நான் இங்கே இருந்த நினைக்கிறேன் எனக்கு பிரச்சனையே கிடையாது. இப்போ நான் அங்கே இருக்கிறதுனால வந்துட்டு ஒரு ஆளை வச்சு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் அதை மேனேஜ் பண்ணி அப்பப்போ ஆண்டவர் ஏதாவது ஒரு வழியை கொடுத்துட்றாரு. நான் யாரு காலையும் விழாத அளவுக்கு எனக்கு ஒரு வழியை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்துட்றாரு. ஆனால் எங்கள் வீட்டு, நான் என்னை விட எங்கள் வீட்டுக்காரங்க தான் அந்த இடத்துல சொல்லணும். ஏன்னா அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுவாங்க பாட்டியை பார்க்கணும். அதே மாதிரி அவங்க அம்மாவையும் எங்கள் வீட்டில், எங்கள் அத்தை வீட்டில் வந்து நான் ரொம்ப பெருமையாக சொல்லுவேன். நல்லா வந்த மருமக்கமாராக இருக்கட்டும், எல்லாருமே அத்தையை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அந்த 3 மருமகளும் சரி, 2 மருமகளும் சரி. அத்தை இறந்ததுக்கப்புறமும் இன்றைக்கி எங்கள் அத்தை வீட்டில் ஒன் போல தான் இருக்கிறாங்க. எந்த வசதியும் ரொம்பலாம் ஓஹோன்னு கிடையாதுனாலும் எல்லாம் அட்ஜஸ்ட், நல்லா கேரக்டர் அட்ஜஸ்ட் அவுட் பண்ணி போகிறது. அது மாதிரி எங்கள் வீட்டில் எங்கள் அத்தை எங்கள் பிள்ளைகளை நல்லா வளர்த்துருக்காங்க. 5 பிள்ளைகளையும் நல்லா வளர்த்துருக்காங்க. அதில் இவங்களும் அப்படி தான், எந்த ஒரு யாரை பற்றியும் குறையும் சொல்லக்கூடாதும்பாங்க, கொடுத்ததை எதிர்பார்க்கக்கூடாதும்பாங்க, திரும்ப வரும்னு செய்யக்கூடாதும்பாங்க. இதெல்லாம் வந்து காமன். நான் நினைப்பேன், நம்ம இவ்வளோ Bible வாசிக்கிறோம், நம்மளுக்கு கூட ஒன்றுமே தெரியல. ஆனால் Bible வாசிக்காமலே Bible இல் சொல்லப்பட்ட நிறைய கருத்துக்களை அவங்க ப்ராக்டிக்கல் லைஃப்பில் காமிப்பாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ இந்த தயாள குணம், இந்த உதவி செய்கிற ஒரு மனப்பான்மை உங்க கணவருக்கும் இருக்கு.
அவங்களுக்கு தான் 100%.
எப்படி அவங்களுக்குள்ள அது வந்துச்சு?
அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கும் பிரதர். எங்கள் வீட்டில் அவங்களுக்கு மாத்திரம் இல்லை, எங்கள் குழந்தைனையும் நான் பார்த்துருக்கேன். என் குழந்தனா இருக்கட்டும், என் ரெண்டாவது குழந்தனா இருக்கட்டும், எங்கள் வீட்டில் அவ்வளோ வருத்தமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். ஆனால் அவங்க நான் தங்கச்சி மாதிரி வந்தால் சரி அவ்வளோ செய்யணும், நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரி நல்லா செய்வாங்க. அதே மாதிரி தான் இவங்களும் அப்படி தான். இன்னொன்று இவங்க ரெண்டு பேருமே நாங்கள் செய்கிறதுனால யாரும் எங்களை அந்த அளவுக்கு ஒன்றும் செய்ய மாட்டான்னு சொல்லாத அளவுக்கு நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மற்றபடிக்கு இவங்களும் நல்லா ஷேர் பண்ணுறது, கொடுக்குறது, டக்குன்னு ஒருத்தர் கஷ்டம்னா உடனே ஹெல்ப் பண்ணுவாங்க. எனக்கு வந்து மற்ற எல்லாத்தையும் காட்டிலும் நான் படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ எனக்கு ஒருத்தவங்க கிறிஸ்டின்னு சொல்லி இங்கே ஹெச்எம்மாக இருந்தாங்க. அந்த டீச்சர் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நான் அப்போ அவங்ககிட்ட 10th படிச்சுக்கிட்டு இருந்தேன். எங்கள் அப்பா ஸ்கூலுக்குலாம் போக வேண்டாமா, போதும், வீட்டில் கஷ்டம்னு. பட் நீ எப்படியாவது 10th முடிக்கணும்னு சொல்லி எனக்கு 3 மாதம் டியூஷன், இது ஹோம், இந்த இது போர்டிங் ஃபீஸ் கட்டி படித்து, அப்புறம் 11th 12th அக்கா எனக்கு ஃபீஸ் கட்டி படிக்க வச்சுட்டா. ஆனால் எனக்கு அதுலேருந்து எனக்கு எப்படியா படிக்க வைக்கணும், படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும், அது மாத்திரம் கொஞ்சம் மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன் நான். அது.